Hi hello welcome back to our channel. இன்றைக்கி நம்ம Gramathu Pasanga சேனலில் சிங்கப்பூரில் இருக்காங்க இந்த Gramathu Pasanga ரெண்டு பேருமே. ஸோ சிங்கப்பூரில் காலையில் வந்து என்ன மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இங்கே வந்து இன்றைக்கி எந்த ஒரு சமையல் எதுவுமே இல்லை அப்படிங்கிறனால பசங்களுக்கு வந்து பிரெட் இருந்தது. ஸோ பிரெட்டை வந்து அவங்களே ரோஸ்ட் பண்ணுறாங்க. நம்மளுக்கு வந்து இந்த மிஷின்லாம் புதுசு. இதுக்கு முன்னாடி நம்மளுமே இதை வந்து டிவியில் நம்ம ஒரு செல்லில் அந்த மாதிரி தான் பார்த்துருக்கோம். ஸோ பட் இதுதான் நேரில் பார்க்குறோம். ப்ரெட்டு ரெண்டும் உள்ளே போட்டாச்சு. ஸோ அதுக்குரிய பட்டனை ஆன் பண்ணி அதில் ஒரு சின்ன இது மாதிரி கிளிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கிளிப் வந்து கீழே இழுக்கணும். இழுத்தா ப்ரெட்டை உள்ளே இழுத்துக்கிறது. ரெண்டு சைடு பார்த்திங்க அப்படின்னா அப்படியே கங்காக இருக்குது, தணலாக இருக்குது. அதை வச்சு தான் அதை அப்படியே ரோஸ்ட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி தான் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி சாப்பிட்றாங்க. அதுக்கடுத்து அது முடித்த உடனே அந்த டைமிங் செட் பண்ணலாம். பக்கத்தில் 1 2 3 4 5ன்னு டைம் இருக்குது. இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா 2 செகண்டு 1 செகண்டு வைக்கிறோம். அதில் ஓரளவு ரோஸ்ட் ஆயிடுது. 5ன்னு வச்சோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி கறிரும்னு நினைக்கிறேன். இது வந்து 2 செகண்டு. இதிலே பாருங்கள் நல்லா கருப்பாக இருக்குது. ஸோ ஜெஸ்வின் இதை வச்சு சாப்பிட்டுட்டு ஓகேன்னு சொல்லி நல்லா முருவலாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நல்லா முருவலாக இருக்குது. ஆனாலுமே நம்ம சாப்பிட்டா நல்லாயிருக்கு. கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா அப்படியே ஒரு மாதிரி காஞ்சிருது. ஜெஸ்வின் செய்கிற பார்த்துட்டு அடுத்து மதுசாரா வந்தாச்சு. இல்லை நான் எனக்குரியதை நான் தான் செய்வேன் அப்படின்னு, இந்தா இதை எடுத்துக்கோன்னு சொல்லி பிளேட்டில் கொடுக்குறேன். இல்லை நான் தான் செய்வேன்னு சொல்லிட்டு திருப்பி அவள் 2 ப்ரெட்டை எடுத்து அவளே திருப்பி அதில் போட்டு என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷனோ ஒன்று ஒன்றா சொன்னேன். அதுபடி அவள் செஞ்சாள். ஸோ அவளுக்குரிய ப்ரெட்டு அவளே ரெடி பண்ணிக்கிட்டா. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டொமேட்டோ சாஸ் அங்கே பாட்டிலே இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து அவங்க சாப்பிட்டுக்கிட்டாங்க.
எடு, பிரெட்டு மட்டும் எடு.